வணக்கம் உறவுகளே, நம்ம பார்க்குற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றால அருவி. அப்பாவி அப்பாவும் நானும் தென்காசிக்கு ஒரு வேலையாக போனதுனால சரி பக்கத்தில் தானே குற்றாலம் இருக்குது, போய் ஒரு சின்ன குளியல் போட்டு வரலாம் அப்படின்னு போனோம். மெயின் அருவியில் குளிக்க விடலை, ஐந்தருவியில் தான் குளிக்க விட்டாங்க. பிள்ளைகள் இல்லாமல் முதல் முறையாக நானும் அப்பாவும் தனியாக போய் ஐந்தருவியில் போய் நல்லா குளிச்சுட்டு வந்தோம். ஒரு மணி நேரம் தான் குளித்தோம். ஆனால் சூப்பராக இருந்தது. கிளைமேட் நல்லா இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது, மலைத்தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது. யாரும் இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. எல்லோரும் வந்து குற்றாலத்தில் நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு போங்க. ஓகே, வரும்போது படகு குழாம் பார்த்தோம். ஆனால் அங்கே வந்து படகு குழாம் வந்து ரன் ஆகலை. ஆனாலும் ஒரு வீடியோ கிளிப்பிங் எடுத்துக்கிட்டேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்கள். ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்றைக்கு உங்கள் ஆதரவு வேணும். இந்த குற்றால சீசன் அந்த வாய்ப்பை யாரும் தவற விடாமல் வந்து எல்லோரும் குளிச்சுட்டு போங்க. தென்காசி மாவட்டமே நல்ல ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.